வாங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டோட அமைதியும் நம்பிக்கையும் நிறைஞ்சு கிடக்கிற ஒரு இடத்த தான் காட்ட போகிறேன். எங்கள் வீட்டு பூஜா ரூம் தான். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இதை மாதிரி தான் பூஜா ரூம் இருக்கணும், இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எங்கள் பாட்டி தாத்தா காலத்துலலாம் உருவப்படங்களே கிடையாது. சிலை வச்சு வழிபடுறது கிடையாது, கலசம் வச்சு வழிபடுறது கிடையாது, ஃபோட்டோ வச்சுலாம் வழிபட்டது கிடையாது. ஒரு விளக்கு தான் இருக்கும். இறந்தவங்களோட படங்கள் தான் இருக்குமே தவிர வீட்டில் கடவுள் படங்கள்லாம் இருந்ததில்லை. நான் எ செவன்த்து எயித்து படிக்கும் போது தான் எங்கள் வீட்டிலேயே வந்து சாமி படங்கள்லாம் வச்சு வழிபட ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அப்போ ஏன் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, இது என்னோடய ஆசைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். பட் இப்படிலாம் இருந்தால் தான் வந்து கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மனசும் உடம்பும் சுத்தமாக இருக்கும் போது கடவுளோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும். சில பல நாட்கள் கொஞ்சம் டிலேவாகுமே தவிர கிடைக்காமலாம் இருக்காது. அதுதான் நான் என்னோட நம்பிக்கை. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஐயப்ப சாமி வந்து ஏன் வச்சுருக்கீங்க, அது வந்து கார்த்திகை மாதத்தில் மாலை போடுறவங்க தான் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு வச்சு பழகிட்டு, ஸோ அது எங்களோட நம்பிக்கை, அதனால் நாங்கள் அதை எடுக்கலை. அப்புறம் கீழே இந்த ஷெல்ஃபில் வந்து சாமிக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், பிரசாதத்துக்கு அவல், அதாவது எல்லா நேரமும் பிரசாதம் செஞ்சு வைக்க முடியாது. ஸோ அதனால் அவல் பொட்டுக்கடலை சர்க்கரை அதெல்லாம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த திருநூல், குங்குமம், விளக்கேற்றுறதுக்குள்ள திங்ஸு, அபிஷேகத்துக்கு அரிசி மாவு, சந்தனப்பொடி, அதை எல்லாமே வச்சுருப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது ஃபுல் மெயின்டெனன்ஸும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் பண்ணுறாங்க. நான் வந்து விசேஷ நாட்களில் தான் வந்து நான் பூஜை பண்ணுவேன். அப்புறம் இது குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பு வச்சுருக்கோம். இது ஓம் விளக்கு. இது வந்து ஆடம்பரத்துக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு கிடையாது, என்னோட சந்தோஷம், என்னோட ஆசைக்காக நான் வச்சுருக்கேன். Thank you to all.